புதுச்சேரியில் புதியதாக இயக்கப்பட்ட மினி மின்சார பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் தங்களது ஊதிய உயர்வு வழங்க வலியுறுத்தி பேருந்துகளை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுச்சேரி அரசின் போக்குவரத்து துறை சார்பில் தனியார் பங்களிப்புடன் ரூபாய் இருபத்தி மூன்று கோடியில் இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகளை கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் துவங்கி வைத்தனர். புதுச்சேரியின் கிராம பகுதி உட்பட பல்வேறு பகுதிகளில் இயக்கப்பட்டது. இதில் அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர், நடத்துனர்கள் உட்பட தனியார் நடத்துனர், ஓட்டுநர்கள் என எழுபத்தி ஐந்து பேர் பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக இருபத்தி ஓராயிரம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் பதினேழாயிரம் ரூபாய் மட்டுமே ஊதியம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக அவர்கள் தங்களது ஊதியம் உயர்த்தி வழங்க வேண்டும் என ஒரு நாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்பு நிர்வாகம் உறுதியளித்ததை அடுத்து வேலை நிறுத்தத்தை கைவிட்டு பணியாற்றினர். இந்நிலையில் நிர்வாகம் உறுதி அளித்தபடி ஊதிய உயர்வு அளிக்கப்படவில்லை என்று கூறி இன்று காலை முதல் அனைத்து பேருந்துகளையும் நிறுத்தி ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நிர்வாகம் தற்போது வரை பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் பேச்சுவார்த்தையில் உடன்படாததால் இருபத்தைந்து பேருந்துகளும் பணிமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
எல்லாம்.
வரும்போதே மழையை கூட்டம்.